இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது? ரணிலுக்கா, சஜித்துக்கா, நாமலுக்கா அல்லது அனுரைக்கா? இவனுங்க எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள். இதுல யாருக்கு வாக்களித்தாலும் தோக்க போறது மக்கள் தான். மக்கள் வெல்லணுமா? சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்று சொன்னா இவங்க எல்லாரும் கூட்டாளிகள். உங்க ஒக்கமா யாழுவோம் மல்லி. அதனால நாம மாறுவோம். இவனுங்களை மாத்திர முயற்சியில நாம் சண்டையிட்டு பிரிந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்வோம். அதுதான் இன்றைய காணொலி. வாங்க முழுமையா பாருங்க. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. தாயகத்து உறவுகள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த முக்கியமான வீடியோவில் காலத்துக்கு தேவையான சில விடயங்களை உங்கள் செவிகளில் போடலாம் என்று நினைக்கின்றேன். உங்கள் உள்ளத்தில் அது போய் சேர வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகின்றேன். முக்கியமாக இது என்னுடைய கருத்து தான். என்றாலும் நல்லதை எடுத்து கெட்டதை விடுங்கள். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது. பலரும் பலருடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வாக்குகளை சேமிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் யாருக்கும் வாக்கு போட சொல்லியோ அல்லது உங்களை பிழையாக வழி நடத்தவோ இந்த பதிவை பதிவிடவில்லை. மாறாக என்னால் முடிந்ததை சொல்லி சரியான ஒரு முடிவெடுக்க உங்களை தூண்டுவதாகவே இந்த பதிவு அமையப் போகிறது. நண்பர்களே, இலங்கை வரலாற்றிலேயே ஒருபோதும் இல்லாதது போல இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள். இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் மிக பிரதானமாக நால்வரை எங்களுக்கு அடையாளம் காணக்கூடியதாக இருக்கிறது. ரணில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, சஜித் என்கிற அஜித், அதே போல அனுர. இதில் முதலாவது ரணில் எப்படி இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்தார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் தெரிய தேவையில்லை. அதனால தான் ரணில் ராஜபக்ச என்று நான் கூறினேன். ராஜபக்ச குடும்பத்தை காப்பாற்றும் ஒரு கைக்கூலியாக தான் அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்தார். நாடே வெறுத்த கோதாபய ராஜபக்சேவுடைய ஆட்சியை முழு நாட்டு மக்களுமே மாற்றத்தை வேண்டி அவரை விரட்டி அடித்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்த சமயம் அரசியலில் இருக்கக்கூடிய ஓட்டை உடசல்களை எல்லாம் கண்டறிந்து ஒரு குள்ள நெறியாக ஆட்சியை பிடித்த ரணில் அவர் செய்து கிழித்ததுதான் என்ன எங்கள் நாட்டுக்கு. அவர் இந்த நாட்டை மீள கட்டி எழுப்பிவிட முடியுமா? கடனுக்கு மேல் கடன் எடுத்து ஏதோ இந்தியாவுடைய தயவால் தான் பல பில்லியன் கணக்கு டாலர்களை எடுத்து இன்று நாடு ஓரளவு தலை நிமிர்ந்திருக்கிறது. ஆனால் இது தலை நிமிர்ந்திருந்தாலும் கடன் பளு குறைந்திருக்கிறதா? இரட்டிப்பாக்கி அதை பன்மடங்காக்கி இன்று கடன் பளுவை உயர்த்தி அல்லவா வைத்திருக்கிறார்கள். ரணில் இல்ல, எந்த ஒரு நபர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் இதை தவிர வேற எதையும் செய்ய முடியாது. அந்த நிலைமைக்கு தான் நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே ரணில் இந்த எலெக்ஷன்ல மக்களுக்கு வாக்களிக்கிறதுக்காக என்ன மாற்றத்தை கொண்டு வந்து விட்டார், எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை ரணிலை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். இது கேவலம் இல்லையா? கள்ளனை, ஊழல்வாதியை காப்பாற்ற வந்தவனுக்கு வாக்களிக்க, அதைவிட இந்த நாட்டை மீண்டும் இங்கிலீஷ்காரனுடைய கையிலேயே கொடுக்கலாம். அடுத்ததாக இருப்பவனை பற்றி அதிகம் நான் பேச விரும்பவில்லை. நாமல் ராஜபக்ச ஊழல் செய்த தலைமுறையிலேயே வந்து ஊழல் செய்த காசிலேயே வளர்ந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஊழல் செய்து கொண்டு இன்னும் நம் நாட்டின் முதல்வராக வருவதற்கு கூட ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். இவனையும் சுற்றி இன்னும் சொம்பு தூக்கிகள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக கவலையான விடயம். எனவே அவனுக்கு மக்கள், நாட்டை நேசிக்கக்கூடிய மக்கள் ஒருபோதும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதிலும் நம்பிக்கை இருக்கிறது. அடுத்ததாக நம் சஜித் என்கிற அஜித், இவர் ஒரு காமெடியனாக மாறிவிட்டார். அவரிடத்தில் நல்ல சேவையாற்றும் பண்பிருந்தாலும், அவருடைய தகப்பனை போல பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் இருந்தாலும், சில வேளை இவர் காமெடியனாக நடந்து மக்களுடைய அபிமானத்தை அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார். சென்ற ஜனாதிபதி எலெக்ஷன்ல ஐம்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு அதிகமானவர்கள் வாக்களித்தாலும் இதில் எத்தனை பேர் இவருக்கு மீண்டும் வாக்களிப்பார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தாலும் அவரும் வரலாம். ஆனால் அவரும் வந்தால் மக்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் பிறந்து விடுமா? அது சாத்தியப்பாடா? இவரிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊழல்வாதிகளையும் இனவாதிகளையும் வைத்துக் கொண்டு ஒரு மக்கள் விரும்பக்கூடிய, ஒரு மக்கள் ஆசைப்படக்கூடிய அந்த மாற்றத்தை பெற்றுத்தர முடியுமா என்றால் அதுவும் நடக்காது. அதுக்கு அடுத்தபடியாக இருப்பது யார்? இறுதியாக அனுர. அனுரவிடம் இந்த நாட்டை கையளித்தால் நாடு செழித்து விடுமா? மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் வந்துவிடுமா? இதையும் நீங்கள் கூர்ந்து ஆராய வேண்டும். ஏனென்றால் ஒரு அனுபவம் இல்லாத, இன்னும் எதிர்கட்சி ஆசனத்தில் அமராத ஒரு வலுவான அமைச்சர்கள் அமையை அமைக்க இன்னும் சாத்தியப்பாடுகளை வெளிப்படுத்தாத ஒரு தலைவராகவே இவர் திகழ்கின்றார். இந்த பாராளுமன்றத்தில் தற்செயலாக அவர் வெற்றி பெற்றாலும் கூட இவருடைய ஆட்சி எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் என்பது ஒரு குதர்க்கமான ஒரு விடயம். இலங்கையின் இவர் சொல்கின்ற மாற்றம் இந்த நாட்டில் ஏற்படுமாயிருந்தால் இலங்கை அரசியலில் ஒரு பெரும் மாற்றத்தை, பாதிப்பை, அது தாக்கத்தை உருவாக்கும். இவர் ஆட்சி அமைத்தால் நான்கு பேர் ஐந்து பேர் கொண்ட ஒரு கேபினட் பாராளுமன்றத்தை அமைத்து அதனூடாக எதிர்வரக்கூடிய பாராளுமன்றத்தை மீண்டும் முழுமையாக கலைத்து இவர் விரும்பக்கூடிய நாட்டுக்கு சேவையாற்றக்கூடிய நல்லவர்களை, படித்தவர்களை, புத்திஜீவிகளை நியமிப்பார் என்று இவர் கூறினாலும் அதற்கு மக்களுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது? இது சாத்தியப்படுமா? இவர் கூறுகின்ற அந்த முகம் தெரியாத நல்லவர்கள் நிச்சயமாக நல்லவர்களாக தான் இருப்பார்கள், நாட்டை முன்னேற்றுவார்கள், மக்களுக்கு சரிசமமாக இனவாதமின்றி நடப்பார்கள் என்பதில் எந்த நிச்சயம்? அவர்கள் யார், எங்கு பிறந்திருக்கிறார்கள், எங்கே படித்தார்கள், எப்படியாப்பட்ட சுபாவம் உள்ளவர்கள், எப்படிப்பட்ட இறை நம்பிக்கை உடையவர்கள், இது எங்களுக்கு தெரியுமா? இது எதுவுமே தெரியாமல் இந்த மேடை பேச்சுகளை மட்டும் நம்பி இன்று கவலைக்குரிய விடயம், நம் காக்காமார்கள் நானாமார்களும் என்ன செய்றீங்க? சொம்பு தூக்கிகளாக அலையிறீங்க. அதுவும் ஆன்லைன் சொம்பு தூக்கிகள் தான் அதிகம். நான் கூறவில்லை அனுரைக்கு வாக்களிக்காதீர்கள் என்று கூறவில்லை, வாக்களியுங்கள். ஆனால் நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்னென்றால், துள்ளி குதித்து ஆரவாரம் பண்ணிக்கொண்டு நம் சிறுபான்மை மக்கள் அனைவரும் அல்லது முஸ்லிம்கள் அனைவரும் அனுரைக்குத்தான் நாங்கள் வாக்களிக்கிறோம் என்ற ஒரு பிக்சரை நீங்கள் சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் ஏற்படுத்த முனைகின்றீர்களே, இதனுடைய பாரதூரம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? பட்ட துன்பங்கள் போதாதா? மீண்டும் விழுந்த குழியிலே மீண்டும் விழ வேண்டுமா? இதே போல தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சஜித்துக்கு வாக்களிப்போம் வாக்களிப்போம் எங்களுடைய நாணமார்க் சொல்வதை கேட்டு எல்லோரும் ஒரு அணியில நின்றீங்க. இறுதியாக பெரும்பான்மை மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள்? அதுக்கு ரைட் ஆப்போசிட்டாக வந்த கோத்தாபேயுடைய கட்சிக்கு வாக்களித்தார்கள். இறுதியில் இந்த நாடு எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டது? நான்கு வருடங்கள் கஷ்டப்பட்டு சீரழிந்ததன் பின்பு எல்லோரும் சிந்திக்க தொடங்கி இருக்கிறீர்கள். இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதிலும் இதே போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விழுந்த குழியிலேயே மீண்டும் விழுவதுதானா உத்தேசம்? எனவே சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் கொஞ்சம் கம்முண்டு அடக்கி வாசிச்சுட்டு நாட்டுக்கு யாரு பொருத்தம் என்று நீங்கள் தீர்மானியுங்கள். உங்களுடைய வாக்குகளை வழங்குங்கள். நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பது தவறில்லை. ஆனால் கூச்சலிட்டு ஆரவாரம் பண்ணி இனவாதத்தை தூண்டுகின்றீர்கள். இதை செய்யாதீர்கள். இதை செய்வதனால் வரக்கூடிய விளைவு வேற விதமாக இருக்கும். மக்கள் சில வேளை ரணிலுக்கே வாக்களித்தாலும் வாக்களிக்கலாம். எனவே தயவு செய்து எங்களுடைய நாணமார்கள் சொம்பு தூக்கிகளாக செயல்படுவதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காலகட்டம் சரியான பயங்கரமான ஒரு காலகட்டம். இதனுடைய அரசியல் தாக்கம் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் பிரதிபலிக்க வேண்டும். எனவே நாம் நகர்த்தக்கூடிய காயை சரியாக நம்ம நகர்த்த வேண்டும். சரியான ஒரு தேர்வை நாம் இப்போது தேர்ந்தெடுக்காவிட்டாலும் கூட பிழையான ஒரு தேர்வுக்கு போய்விடக் கூடாது நண்பர்களே. அதனால் தான் கூறுகின்றேன், நாங்கள் அதிகமாக சிறுபான்மை மக்கள் குறிப்பாக நாம் யாருக்கு வாக்களிக்கின்றோம் என்பதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம். ஒரு சைலண்ட் ஓட்டிங் பண்ணுங்க. எல்லாரும் கூச்சலிட்டுக்கிட்டு ஒரு அணியில நீங்க நின்றீங்கன்னா அதற்கு ஆப்போசிட்டாக இந்த இனவாதம் தலை தூக்கி அதற்கு எதிராக ஒரு ஒரு தேர்தல் முடிவு வந்ததென்றால் மீண்டும் நம் மக்களிடத்தில் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, நமக்கு தேவையான மாற்றம் என்பது நம் கல்வி முறையில் ஏற்படக்கூடிய மாற்றம், அன்றாட வாழ்வில் பொருளாதாரத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றம், மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், இலங்கையில் அரசியல் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம், சிறுபான்மை மக்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய சரிசமமாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கை நெறிக்குரிய மாற்றம், இவ்வகையான மாற்றம் தான் நம் இலங்கைக்கு தேவையே தவிர இந்த அரசியல்வாதிகளை மாற்றக்கூடிய மாற்றம் அல்ல. எனவே இந்த அரசியல்வாதிகளை மாற்றி பார்க்க சிலவர்கள் முனைகின்றீர்களே, அதுதான் கவலை. அவனுக்கும் கொடுத்து பார்த்தோம், இவனுக்கும் கொடுத்து பார்த்தோம், இவனுக்கு இப்போது கொடுத்து பார்ப்போமே, இது என்ன முறை? பிழையான முறை. அனுபவம் இல்லாதவனுக்கும் சாத்தியம் இல்லாதவனுக்கும் கொடுத்து இன்னும் ஒரு முறை விழுந்த குழியிலேயே விழு விழப்போகின்றீர்களா? சிந்தித்து பாருங்கள். நான் கூறவில்லை அனுரைக்கு கொடுக்க வேணும் என்று. அனுரைக்கு கொடுக்கக்கூடியவர்கள் கொடுங்கள், சஜித்துக்கு கொடுக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வாக்குகளை கொடுங்கள்.
ராஜபக்சேயை காப்பாற்ற வந்தவனையும் ராஜபக்சேவுடைய வாரிசுக்கு மட்டும் கொடுக்காதீர்கள். இப்படியாக எங்களுடைய வாக்குகளை யாருக்கு வழங்கினோம் என்பதை சஸ்பென்ஸாக வைங்கள். அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக தாக்கம் செலுத்தும். எப்போது தாக்கம் செலுத்தும்? எங்களுக்குரிய பிரதிநிதிகளை சரியாக தேர்ந்தெடுக்கும் தேர்தல் பாராளுமன்றத்தில் வரும். அந்த நேரம் நம்பி நம்பி நாம் மோசம் போன அந்த காக்காமார் நானாமார் எங்களுடைய சமூகம் சமூகம் என்று நாங்கள் ஏமாந்தோமே, அவர்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க. அந்த நேரத்தில் அதனுடைய தாக்கம் சரியாக வெளிப்படும். எனவே இரு பக்கத்திலும் எங்களுடைய பிரதிநிதிகள் வேண்டும். இப்போது எல்லோரும் அனுரைக்கு வாக்களித்து அனுரையே வெற்றி பெற்றாலும் கூட சிறுபான்மை சமூகத்தின் பிரதிநிதிகள் எத்தனை பேர் அங்கே இருக்க போகிறார்கள்? ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து, ஒரு வன்முறை ஏற்பட்டால் எத்தனை பேர் பாராளுமன்றத்தில் குரல் இருக்கிறார்கள்? இவர்கள் கூறக்கூடிய நல்லவர்கள் நூற்றுக்கு நூறு நல்லவர்கள் என்று, அல்லது அனுரை கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அவருடைய கேபினட் அமைச்சர்களோ நூற்றுக்கு நூறு நல்லவர்களாகவும் நாட்டுக்கு பொருத்தமானவர்களாகவும் இனவாதம் இல்லாமல் இருப்பார்கள் என்று உங்களுக்கு எப்படி நிச்சயம்? உங்களுக்கு வகி வந்ததா அல்லது நீங்கள் எல்லோரும் அவுளியாக்களா? உங்களால் எப்படி அதை ஊர்ஜிதமாக கூற முடிகிறது? எனவே இந்த வக்காலத்து வாங்கும் இந்த ஆன்லைன் சொம்பு தூக்கிகளாக திகழ்வதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஜம்மியத்துல் உலமா போன்ற அமைப்புகளுக்கும் கூட தான் நான் கூறுகின்றேன், நீங்கள் ஒரு நடுநிலையாக செயல்பட்டு இந்த அரசியலில் உங்கள் கண்ணோட்டத்தை செலுத்தி நாட்டு மக்களுக்கும் சமூகத்துக்கும் யார் தலைவனாக வந்தாலும் ஜனாதிபதியாக வந்தாலும் உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய சரியான நிலைப்பாட்டையும் தெரிவித்து எங்களுடைய மக்களுக்கு தேவையான மாற்றத்தை முன்வையுங்கள். அதை தவிர்த்து யாருக்கும் சொம்பு தூக்கிகளாக செயற்பட்டு விடாதீர்கள், சமூகத்தை பிழையாக வழிநடத்தி விடார்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இந்த வரக்கூடிய தேர்தலில் நாம் தூர நோக்கு சிந்தனையோடு சரியான ஒரு தேர்வை எடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, பிழையான தேர்வுக்கு நாம் போய்விடக் கூடாது. எனவே மக்களே, அவதானமாகவும் நிதானமாகவும் உங்களுடைய வாக்குகளை இருபத்தி ஒன்னாம் தேதி செலுத்துங்கள். யார் ஜனாதிபதியானாலும் பரவாயில்லை, மக்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த நால்வரும் என்னை பொறுத்த மட்டில் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். அவனுக்கும் செய்ய முடியவில்லை, இவனுக்கும் செய்ய முடியவில்லை, இன்னொருவன் எனக்கு தந்து பாருங்க என்கின்றான். தந்தால் அவனும் அதே வம்சம்தான், எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த அதே வம்சம்தான். எனவே எந்த மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. நம்பி ஏமாறாதீர்கள், நிதானமாக செடப்படுங்கள், துள்ளி குதித்து கூச்சலிடாதீர்கள், ஒற்றுமையை குலைக்காதீர்கள். முதலாவது விஷயம் அதுதான். நான் இந்த வீடியோவை போடுவதற்கான காரணமும் அதுதான். சொம்பி தூக்கிகளாக ஒரு கூட்டம் செயல்படுகிறது. ம அங்கே வாட்ஸ்அப் குழுமங்களில் சண்டைகளும் விவாதங்களும் தேவையற்ற முரண்பாடுகளும் நடந்து கொண்டு எங்களுடைய ஒற்றுமை குலைந்ததாக தான் நான் கருதுகிறேன். எனவே எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் எங்கே போகிறது? தயவு செய்து இந்த ஒரு அரசியல் மாற்றத்துக்காக போகக்கூடிய பயணத்தில் எங்களுடைய சகோதரர்கள் எல்லோரும் இன்று வெவ்வேறு திசைகளாக சொம்பு தூக்கிகளாக மாறி சண்டையிட்டுக் கொண்டிருப்பது பார்ப்பதற்கு கேவலமாக இருக்கிறது. இதை முதலில் நிறுத்துங்கள். இதை நிறுத்திவிட்டு எங்களுடைய சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களில் உங்களுடைய நேரங்காலங்களை செலவழித்துக் கொள்ளுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டவனாக, இறுதியாக அரசியல்வாதிகளை ஒருபோதும் நம்ப வேண்டாம். நாம் விழுந்த குழியில் மீண்டும் விழக்கூடாது. நம் நாட்டில் இனவாதம் தலையோங்க கூடாது, பிரிவினை அரசியல் வேண்டாம், இந்த பிரிவினை அரசியலுக்கு யாரும் துணை போக வேண்டாம். இந்த தேர்தல் மட்டுமல்ல, இனி எந்த தேர்தல் வந்தாலும் அவன் முஸ்லிம், அவன் சிங்களவன், அவன் தமிழன், அவன் கிறிஸ்டியன் என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு இவன் நல்லவன், இவன் நேர்மையானவன், இவன் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவன் என்ற அடிப்படையிலே வாக்களிக்க நீங்க முன் வாருங்க. அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுத்து அதற்காக சண்டை பிரிப்பதை விட்டுவிட்டு மக்களாகிய நீங்கள் மாறுவதற்கான அந்த விஷயங்களில் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், அதற்கான நடவடிக்கைகளை தேடி பாருங்கள், ஆராயுங்கள் என்று அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். எனவே நான் கூறிய விடயங்களில் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். கெட்டது ஏதாவது சொல்லியிருந்தேன் என்றால், சமூகத்துக்கு பாதிப்பானது ஒன்றை சொல்லியிருந்தேன் என்றால் அதை விட்டுவிடுங்கள் என்று அன்பாக கேட்டு, நம் அனைவருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இலங்கையிலே ஏற்படட்டும், இலங்கை மக்களுக்கு ஒரு சுபீட்சமான, சந்தோஷமான, நிம்மதியான வாழ்க்கை அமையட்டும், அதற்கான ஒரு நல்ல தலைவனை இறைவன் எங்களுக்கு நியமிக்கட்டும். எதிர்வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் சஜித்துக்கு வாக்களிக்கலாம் அல்லது அனுரைக்கு வாக்களிக்கலாம், யாருக்கு வாக்களித்தாலும் நம் ஒற்றுமை கலையாமல், நம்மை நம் சமூகம் துள்ளி குதித்து இனவாதத்தை தூண்டாமல் உங்களுடைய வாக்குகளை அமைதியாக நிதானமாக செலுத்துங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொண்டவனாக இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு சலாம் கூறியும் விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.